அரசாளும் நாமம் அண்டர்க்கும் அண்டராய் அரசாளும் நாமம் தொண்டர்க்கு தொண்டனாய் தொண்டாற்றும் நாமம் சொன்னாலும் கேட்டாலும் சொன்னாலும் கேட்டாலும் சுவையூட்டும் நாமம் நாராயண ஹரி நாராயண ஹரி நாராயண ஹரி. சொன்னாலும் கேட்டாலும் சுவையூட்டும் நாமம் தோன்றாத துணையாகி வழிகாட்டும் நாமம். நிதம் நாவால் சொன்னால் வரும் க்ஷேமம் ஹரி நாராயணா என்னும் நாமம்.
சுவாமி, இந்த வேளை என் குழந்தையின் ஆடல் பாடல்களையும் மழலை இன்பத்தையும் கலை ஞானத்தையும் அனுபவித்து மகிழ என் கணவரும் இல்லையே என்று என் மனம் மிகுந்த வேதனை அடைகிறது சுவாமி.
தாயே லீலாவதி, சற்குணவதியான உனக்கு இப்போது இந்த கவலை தோன்றியது நியாயம்தான் அம்மா. காலக்கணக்கையெல்லாம் மறந்து கஷ்டங்களையே உணராது கடும் தவம் புரிந்த உன் கணவன் வேண்டிய வரமெல்லாம் பெற்று உன்னை தேடி வரும் காலம் வந்துவிட்டது.
அப்படியா சுவாமி?
ஆமம்மா, அதற்கு முன்பாக உன் விருப்பப்படி உன் குழந்தையோடு நாமே அங்கு சென்று உன் கணவரை சந்திப்போம். புறப்படம்மா.
வணக்கம் வணக்கம் படைக்கும் பரம்பொருளே, நான் கேட்கும் வரங்கள் யாவும் நீர் தர வேண்டும்.
என்னென்ன வேண்டும் கேள்.
உம்மால் படைக்கப்படும் எந்த உயிரினங்களாலும் என் பிராணனுக்கு ஆபத்து நேரக்கூடாது.
அவ்வளவுதானே?
இல்லை சாமி, சற்று பொறுங்கள், சற்று பொறுங்கள். பஞ்சபூதங்களும் என் ஜீவனை தீண்ட அஞ்ச வேண்டும். இரவிலும் பகலிலும் மண்ணிலும் விண்ணிலும் உள்ளிலும் வெளியிலும் எனக்கு மரணம் ஏற்படக்கூடாது சுவாமி. உம்மை சேர்ந்த மூவராலோ தேவராலோ அல்லது மனிதராலோ மிருகத்தாலோ அத்தனை பேர்களும் சேர்ந்து எவ்வித ஆயுத பிரயோகம் செய்தாலும் நான் சாகக்கூடாது சுவாமி.
அப்படியே தந்தேன்.
இன்னும் ஒரு சிறு வரம் சுவாமி.
கேள்.
இவ்வுலகில் உள்ள அனைவர்களும் தாங்கள் உள்பட என்னை எல்லோருமே கடவுளாக நினைத்து இரண்யேஸ்வரா என்று என் நாமத்தையே பஜிக்க வேண்டும் சுவாமி.
அப்படியே தந்தேன்.
முதலில் நீர் சொல்லும் என் பெயரை சொல்ல.
அவரை விட்டுவிடுங்கள், அவரை விட்டுவிடுங்கள். அவரை இம்சிப்பது மகா பாவம். தாங்கள் தவத்திற்கு வந்தவுடன் அரண்மனையில் தனித்திருந்த என்னை தேவேந்திரன் வந்து இழுத்துச் சென்றான். ஆமாம், வழியில் நாரத சுவாமிகள் தான் வந்து தடுத்து நிறுத்தி இத்தனை ஆண்டுகள் என்னையும் நம் குழந்தை பிரகலாதனையும் தன்னுடைய ஆசிரமத்தில் வைத்து காப்பாற்றினார்.
எங்க குழந்தை பிரகலாதன்?
பிரகலாதா!
பிரகலாதா, பிரகலாதா, பிரகலாதா! வாழ்க, வளர்க, வாழ்க!
சுக்கிராச்சாரி, இனி உன்னுடைய ஆசீர்வாதம் எனக்கு தேவையில்லை.